சமையல்லாம் முடிஞ்சாச்சா என்ன குழம்பு வச்ச இது இந்த வாரம் வாங்கின காய்கறி அவ்வளோ தீந்து போச்சா வேற கொஞ்சம் கீரை மட்டும் தான் கிடந்து அதான் ரசம் வச்சு பருப்பு கீரை போட்டு கூட்டு மட்டும் வச்சுருக்கேன் தே வேற ஒன்னும் வைக்கிறதுக்கு வழி இல்ல என்ன பரமோல ரசமும் கீரை கூட்டுனா தொண்டையில இறங்காத இது எனக்கும் தான் தொண்டையில இறங்காது வேற என்னது செய்ய எப்படியோ சமாளிக்கணும் இல்லாத்தே மாமியாருக்கு என்னாச்சு மாப்பும் பிடிக்க மாதிரி இருக்கு ஒருவேளை வெறி நாய் எதுவும் கிடைச்சு போட்டா மாமியார நாய்க்குள்ள குணம் இல்ல இந்த மாமியாருக்கு வந்துட்டா எதே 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 உங்களுக்கு ஒண்ணு இல்லையே எனக்கு என்ன மருமோல திடீர்னு இப்படி கேட்க நான் நல்ல கல்லு கணக்க தானே இருக்கேன் நீங்க கல்லு கணக்க தான் இருக்கியோ என்னன்னா ஒரு மாதிரி மாப்பும் பிடிச்சிட்டு இருக்கீங்களா உங்களுக்கு எதுவும் ஆயிட்டான்னு கேட்டேன் மருமோல உனக்கு வாசம் எதுவும் வரலையா என்ன வாசந்தே பக்கத்து விட்டு பரிமளா மீன் பொறிக்கா மீன் குழம்பு வச்சிருப்பான்னு நினைக்க ஆமா இப்ப இப்ப சொன்ன போறதான் தெரியுது ஆமாத்தி பரிமளக்கா வீட்டுல இருந்தாக்கும்னு வருது

அது உங்களுக்கு ஆயுசு குறவா இருந்துச்சுன்னா யாருட்ட இருந்தாவது கொஞ்சோட கடன் வாங்கி குடுத்துருவேன் உங்களுக்குன்னு சொன்னா வந்ததே அத வந்து அப்ப புரிஞ்சுக்கிட்டேத்தரவா அப்படியே சொன்னா இருக்கடி இப்படி ஒரு மர்மம் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேனே சும்மா அந்த மாமியாருக்கு சரியான பாம்பு ஜீவி மர்மல ஏதோ இப்ப பேசுனியே அது ஒண்ணு இல்ல தே கண்ணீர தொடங்க எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு போச்சு என்ன மர்மல ரசமும் கீர கூட்டு திங்கி இருக்குதனதே இப்படி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கே சொல்லுங்க தே உண்மை சொல்லுங்க அப்படியே வச்சிடலாம் தே ஒரு மாமியார் ஆசைய நிறைவேத்தத மர்மம் இருந்து என்ன பிரச்சனை அதனால ஒரு நிமிஷம் இப்ப இருங்க தே எங்க மர்மல போறே இது வந்து சொல்லுதே தே மர்மல வெற்றியோட வரு வெற்றியோட வருமாளா அப்போ சந்தோஷம் தான் மீன வாங்கிட்டு வந்து வெட்டி கழுவி குழம்பு வச்சு பொரிச்சதுக்குள்ள ஒரு மலி ஆயிட்டு சேண்டு மாதிரி இப்படி வாழி கிடைக்கு இந்த மனுஷன் ஆஃப் பண்ணாம போயிருக்காரு கண்டுபிடில யாரு கெட்டுதான்னு நினைக்கறே தெரியல சரி நம்மளுக்கும் வேற கொஞ்ச நேரம் காத்தாட உட்காருவோம் சேப்பா இப்பதான் கொஞ்சம் நல்ல காத்து வருது பல்முலகா சின்ன பின்னவா நீங்க வீட்டுல இருக்கீங்களா என்னவோ ஏதோ நினைச்சிட்டு வந்த எங்க போகே வீட்ல தான் இருக்கேன் இப்போ சூப்பரா காத்து வருதே இது ஃபேன் நம்ம ஃபேனா நம்ம ஃபேன் இல்லம்மா எங்க ஃபேன் இது என்ன இப்படி யார் படி பேசதிய நம்ம விடுன்னு சொன்னா அதனால உங்க வீடு எங்க வீடு ஆயிருமா விடையையுமா எழுதிய எழுதி கட்டறப்பறேன் நீங்க ஏன் இப்படி பை நீ எழுதி கட்டாலும் கேட்றோம் அம்மா உங்களோட ஒரே காமெடி தான் சின்ன பொண்ணு நேத்து சாய்ந்தரம் போல கரகல எங்க பண்ண நீ உன ஆளை காணல வீட்டுக்கு வர கூட கொஞ்சம் கடைக்கு வெர்ந்தக்கோ நான் என்ன சுக என்ன விஷயம் யார ஒண்ணு இல்ல இது கீதாவுக்கு கோஹிலாவுக்கு பயங்கர சண்டா ஆமக்கு எங்க மாமியார் வேற சொல்லிட்டு இருந்துச்சு என்னவோ சண்டை சண்டைன்னு நானும் காது கொடுத்து பாதி கேட்கல ஏன்னா என் மாமியார் பாதி கேட்டு பாதி கேட்காத பாதி என்னத்தையோ சொல்லும் பத்தியலக்கா அதனாலதான் அதுட்டு கேட்கல சொல்லுங்கக்கோ என்ன சண்டைன்னு என்னவோ அவ வீட்டு குப்பா இவ வீட்டு வாசல்ல வந்து கிடந்தா அதுக்குல பயங்கர சண்டை குடும்பி இப்படி சண்டை வேற குடும்பி இப்படி சண்டையா யாருக்கு அடி விழுந்து ரெண்டு பேரும் மாட்டி மாட்டி அடி போட்டதுல தெரியல ரெண்டு பேருக்கு அடி விழுந்திருக்கோம் அப்படியாக்கோ கேக்கோ ரெண்டு அடிபடி போட்டு கடைசில ரெண்டு பேரும்

அப்படியே வரும்போது ரெண்டே ரெண்டு வெள்ள போடும் கொஞ்சோண்டு ஒன்னு மல்லி கறி இருந்தா எடுத்துவாங்க அப்பதான் நல்ல வாசமா இருக்கும் கோழி குழம்பு என்ன சின்ன பண்ண அப்படி பாக்க யான்கோ அந்த அண்ணன்ட்ட வாங்கிட்டு சொல்ல வேண்டியதுனா கோழி வாங்கி இருந்தா உள்ள அது கூட சத்தி இதெல்லாம் வாங்கிட்டு சொல்ல வேண்டியதுனா கடையில கோழி மட்டும் தான் இருந்துச்சாம் பக்கத்து கடையில ஒண்ணு இல்லையா கடையை அடைச்சிட்டு போறான் அப்படியே சரி சரி

அம்மா கேக்குக்கோ அடுத்து விட்டு கதிய சண்டeyim ஆமா அது சரிம்மா ஏக்கோ என்ன குழம்பு செஞ்சே நல்ல வாசம் அடிக்க குபுக்குப்புனு எடுகுதிப்பு மீன் வஞ்சி குழம்பு செஞ்சேம்மா கொஞ்சம் பொறுசெ அப்பியக்கோ என்ன வாசம் போறல பிரியா எப்பா பார்த்தால எங்க வீட்ல அத கொண்டாக்க இத கொண்டாக்கனு கேப்பா உங்க வீட்ல வந்து எதை கேட்டால நான் இருந்த வர்றதுக்கோ என் மாமியார் தனியா இருக்க முடியல வந்து எதையாவது வாங்கிட்டு போயிருக்கோம் வாசியிலே குடும்பத்தை நடத்திடுவா ஆனா நாலாம் அப்படி இல்லக்கோ கொஞ்சோண்டு குழம்புங்கன்னா கூட பத்து நேரம் யோசிப்போக்கோ அடுத்த வீட்டுல பச்சை தண்ணி குடிக்க கூட பத்து நேரம் யோசிக்க கூடிய ஆள்னா பாத்துக்கோங்களா தெரியும் உன்ன பத்தி தெரியாதா நீ என்னால கேட்கவே மாட்டியா குழம்பு இறக்கியாச்சா